சனி வந்து இப்போது அவர் நினச்சது தான் சட்டம், அவர் இஷ்டத்துக்கு. அப்போ இப்போ அவர் என்ன வேணாலும் பலன், முழுமையான பலன் சனியே எடுக்கிறார். இன்னொரு கிரகத்தோட தாக்கமே அங்கே கிடையாது. அவரோட நட்சத்திரத்தில் அவரே பயணிக்கும் போது அவர் முழுமையாக அவர் அவரோட முடிவுகள் மட்டும்தான் அங்கே. சனி அதாவது என்ன செய்யறதுனாலும் இப்படி இன்னொரு கிரகத்தை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, அவரே முடிவு பண்ணிக்கலாம், செய்யலாம். அந்த மாதிரி இந்த ஒரு வருட காலமும் சனி முழுமையாக நம்மளை ஆக்கிரமிக்க போகிறார். ரிலாக்ஸாக ஃப்ரீயாக அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணால் செய்யலாம் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு இடத்துல சனி இருக்கிறதால சனி முழுமையாக என்னெல்லாம் நமக்கு செய்ய முடியுமோ அத்தனையும் செய்ய போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படி செய்யக்கூடிய சனி என்னென்ன பிரச்சனைகளையெல்லாம் நமக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் முதல்ல நம்ம உத்திரட்டாதியில் இருக்கிற சனி மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இனி அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம்.